ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொரக்காய் வடை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துருங்க. நான் வந்து சொரக்காயை ஒரு ஒரு அரை சொரக்காய் எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு காய் சீவுறதுல அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு காய் சீவுறது நல்லா சீவி ஒரு கப் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஈக்குவலாக ஒரு கப்பு அரிசி மாவு போட்டுக்கிட்டேன். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். வடை வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு கை கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டேங்க. போட்டுட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டுக்கிட்டு மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்ச போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். போட்டு இந்த கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடித்து அதையும் போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு ஒரு பட்டர் பேப்பர் வச்சு நல்லா அந்த எண்ணெயை தடவிட்டு இது வடை மாதிரி நைஸாக தட்டிடணுங்க. வடை மாதிரி மொத்தமாக இருக்கக்கூடாது. நைஸாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா முறு முறு முறுன்னு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது ஈவினிங் நேர ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் சொதக்குன்னு போயிடும். ஆனால் சுடு சுட சுட சாப்பிட்டோம்னா அந்த டேஸ்ட்டே வேறேங்க. சும்மா சொரக்கான்னு சொன்னால் நம்ப கூட மாட்டேங்க. மொறு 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 மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.